We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, Mad Flavor.
கலை மனிதனாகப் பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியோடு உங்களை சந்தித்திருப்பதில் மகிழ்ச்சி. கலைஞர்களுடைய படைப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த கலைகளுக்கு மதிப்பிருக்கும். கலைகள் பல்வேறு விதங்களிலே மக்களை சென்றடைகிறது. ஒரு கலை என்பது காலத்தின் கண்ணாடியாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. அந்தந்த காலகட்டங்களிலே நடக்கின்ற பல்வேறுபட்ட விடயங்கள் ஆவணமாக்கப்படுகிறது, படமாக்கப்படுகிறது. அதே நேரங்களிலே மக்கள் மனங்களிலே விட்டகலாத சில எண்ணங்களையும் வடுக்களையும் தூவி செல்கிறது. ஆகவே இப்படி வருகின்ற சம்பவங்கள் அல்லது கடந்த கால கற்பனைகள், அனுபவங்கள் இவை ஒவ்வொன்றுமே கலை படைப்பு கூடாக உருவகமாக மாற்றமடைகிறது. அவை மக்கள் மனங்களிலே எவ்வளவு காலம் வீற்றிருக்கிறது, எதற்காக வீற்றிருக்கிறது என்பது படைப்பாளிகளின் கைகளிலேயே தங்கிவிடுகிறது. இவ்வாறாக படைப்புகளோடு பயணிக்கும் ஏலா ஏராளமான கலைஞர்கள் சுமந்து வரும் கனவுகள் தாராளம். அந்த கனவுகளுக்கு உருவம் கொடுத்து அந்த கனவுகளை உங்கள் மத்தியிலே நடை பயில பண்ணி அதற்கூடாக தங்கள் திறமைகளை வெளிக்கொணரும் எமது அற்புதமான கலைஞர்களை சந்திக்கும் ஒரு நிகழ்வாக இந்த பீட் பாக்ஸ் நிகழ்ச்சி இப்பொழுது மாறிக்கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியிலே ஏராளமான படைப்புகளை சார்ந்த கலைஞர்களை நாங்கள் உங்களோடு இணைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் அண்மையில் வெளிவந்து பலராலும் பேசப்பட்ட ஒரு குறும்படம். அந்த குறும்படத்தினுடைய இயக்குனர் மற்றும் நடிகர் இங்கு எங்களோடு இணைந்திருக்கின்றார்கள். தோல்வி நிலை என நினைத்தால் இந்த குறும்படத்தினுடைய இயக்குனர் தனுஷன் மற்றும் அருள் செல்வம் ஆகிய இருவரோடும் தான் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். அவர்களை நிகழ்ச்சியோடு இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம்.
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 இதில் அருள் ஏற்கனவே ஒரு பரிச்சயமான ஒரு நண்பர். அந்த வகையில அடுத்தது இந்த எங்களுடைய கலையகத்துக்கும் அல்லது என்னுடைய அனுபவத்துக்கும் ஒரு புதியவராக தனுஷன். தனுஷன், உங்களுடைய முழு பேர் என்ன?
என்னோட முழு பேர் வந்து செல்வராஜ் தனுஷன்.
உங்களுடைய பிறப்பிடம்?
பிறப்பிடம் முல்லைத்தீவு மல்லாவி.
முல்லைத்தீவு மல்லாவி. ஸோ இப்போ வரைக்கும் அங்கதான் இருக்கிறீங்க?
இல்லை, நான் வந்து ஒரு டூ தௌசண்ட் நைன்டீன் அந்த இயரில் வந்து இந்தியா போனேன்.
ஆஹா.
போய் அங்கே படிச்சுட்டு அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் லெவனில் இந்தியா போனான். அதுக்கப்புறம் அங்கே படிச்சுட்டு டூ தௌசண்ட் நைன்டீனில் ரிட்டர்ன் இங்கே வந்தேன்.
ஸோ எங்களுடைய உள்நாட்டு இறுதிக்கால யுத்த கால பகுதியில் நிச்சயமா நீங்கள் அந்த பகுதிக்குள்ள இருந்திருப்பீங்க. அனுபவம்
யா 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 நான் டூ தௌசண்ட் லெவனில் தான் இங்கேருந்து போனேன். அப்போ டோட்டலாக எனக்கு இங்கே நடந்த அந்த வாரில் ஃபுல்லாக இருந்தேன்.
சார். ஓகே, நீங்க எத்தனை வருஷம் இந்தியாவில் இருந்திருக்கீங்க?
தோராயமாக ஒரு செவன் இயர்ஸ்.
ஸோ அந்த ஏழு வருடத்துல உங்களுடைய அந்த பேச்சு வழக்கு வந்து நிறையவே மாற்றம் அடைஞ்சிருக்கின்றதை வந்து கதை கேட்கல எங்களால உணர முடியுது.
யா
சரி, பரவாயில்லை. அடுத்தது அருள், இந்த
வணக்கம்.
தோல்வி நிலையை நினைத்தால் இந்த குழுவினரோடு நீங்க இணைஞ்சு கொண்டதுக்கான சந்தர்ப்பம் எப்படி கிடைச்சது?
சந்தர்ப்பம் வந்து இவர் நான் ஒர்க் பண்ண ஒரு படத்தில் எடிட்டராக ஒர்க் பண்ணார்.
ஆஹா.
அப்போ ரெண்டு பேரும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சது. அதில் பேசும்போது இவர் படங்கள் டைரக்ட் பண்ணுறது அதுகளெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கூட செஞ்சுருக்காரு நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ்.
ம்
அப்போ நான் வந்து இப்போ நான் சினிமாட்டோகிராஃபி அந்த சைடும் செய்வேன். தன்னோட படம் பாட்டு ஒன்றுக்கு நாம் சேர்ந்து ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டார். அப்படி பாட்டில் ஒர்க் பண்ணிட்டு இப்படி ஒரு ஷார்ட் ஃபிலிம் செய்வோம், அதுக்கு சினிமாட்டோகிராஃபி பண்ணுங்க அப்படின்னு ஆரம்பத்தில் கேட்டார்.
ம்
கேட்டு வந்து என்ன மீட் பண்ணி கதை சொல்லும்போது இந்த கேரக்டர் நீங்கள் நடிச்சிருங்க அப்படின்ட்டார்.
இல்ல அருள், அது நிச்சயமா வித்தியாசமா இருந்துச்சு. அந்த பாக்கல அந்த இவங்களோட இன்ட்ரோ வந்து நல்லா இருந்துச்சு, வித்தியாசமா இருந்தது. அந்த லுங்கி, அந்த ஷர்ட், அந்த கிளாஸ், அந்த லுக் வந்து நல்லா இருந்துச்சு. இப்ப இதுல என்ன வித்தியாசம் என்று சொன்னால், இப்ப எடிட் பண்றவங்க டைரக்டர் ஆகுறாங்க, சினிமாட்டோகிராஃபி பண்றவங்க நடிகர் ஆகுறாங்க.
நடிகர்
அப்ப நடிகர் என்ன ஆகுறான்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு கொஞ்சம்
நடிகர் நடிகராக தான் இருக்காரு. இல்லை, இதில் எப்படின்னா இப்போ நடிகர் அப்படின்னு நாம இப்போ ஒர்க் பண்ணாங்க, உங்களுக்கும் தெரியும், நீங்களும் ஒர்க் பண்ணுவீங்க, எல்லாருமே எல்லா ஃபீல்டுலையுமே சம்மந்தப்படுவோம்.
ம் நான் நகைச்சுவை கேட்டது, பட் ஆனால் ஏதாவது ஒரு விஷயம் மாற்றத்தை கொண்டு வரலாம்.
ஓ அதான் அதான் சீரியஸ் தான்.
என்ன சொன்னால் அந்த களமும் அந்த அனுபவமும் வந்து எங்களுக்கு நிச்சயமா ஒரு லெவல்ல இருந்து இன்னொரு லெவலுக்கு எங்களை கொண்டு போகும்.
அதான் ம்
அனுபவம்ன்றது அவ்வளவு பவர்ஃபுல்லானது.
அதான்
என்ன சொன்னால் இப்ப உங்களுக்கு தெரியும், எங்களுடைய இலங்கை சினிமான்றதை தவிர நாங்கள் கூடுதலா பரிச்சயமா இருக்கிறது வந்து தென்னிந்திய சினிமாவோட, அது உங்களுக்கே தெரியும். எங்களுடைய இலங்கை சினிமா அண்டைகள் வந்து எங்களுடைய தென்னிலங்கை கலைஞர்கள் அவர்களுடைய படைப்புகள் வித்தியாசமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்களோடு எங்களுக்கான அந்த கலை ரீதியான பொருத்தப்பாடுகள் குறைவா இருக்கும். ஆனால் தென்னிந்தியா வந்து எங்களோடு நிறையவே பின்னி பிணைந்த படைப்புகளோடு பயணிக்குது.
ம் ம்
அப்ப அதாலதான் உதாரணமா நீங்க பாப்பீங்க, சில டைரக்டர்ஸ் வந்து ஏற்கனவே ஒரு சினிமாட்டோகிராஃபரா இருந்தவங்க வந்து டைரக்டர் வரைக்கும் வந்து அவங்க ஒரு பெரிய ஒரு விஸ்வரூபம் ஒன்று எடுப்பாங்க.
ஓ
உதாரணமா தங்கர் பச்சனை பார்த்தோம் என்று சொன்னால் அவர் சினிமாட்டோகிராஃபி செய்த விடயங்களை விட அவர் படம் செய்யக்கல வந்து அழகிலே இருந்து பார்த்தோம்னு சொன்னால் அவற்றை டிரான்சாக்ஷன் வந்து வேற மாதிரி இருக்கும்.
ம் ம்
அதே போல மறைந்த பாலு மகேந்திரா கேமரா கவிஞர், அது அதே இதுல கோபட டைரக்டர் கே வி ஆனந்த் அவங்க
பாலமகேந்திரன், ம் கேவி ஆனந்த்.
சரி.
எல்லாம் வந்து சங்கர்ட்ட சினிமாட்டோகிராஃபரா இருந்து வந்து ஒரு டைரக்டர் வரைக்கும் அவங்க அதுல வந்து இவருக்கு நிறையவே மாற்றங்கள் இருக்கும்.
ஓ
என்றால் ஒரு படைப்பு எப்படி இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும் என்ற வந்து ஒரு எடிட் எடிட்டருக்கு வந்து உயிர் கொடுக்கல நிச்சயமா அதை உணர்ந்து கொள்வார்.
ம்
ஸோ அந்த வகையில ஆஹ் இவர் வந்தது ஆச்சரியம் இல்லை.
அதான்
ஓகே தர்ஷன், ஒரு படைப்பு நாங்க செய்யும் பொழுது அந்த படைப்புக்காக ஒரு நோக்கம் இருக்கும்.
ம் ம்
இந்த படைப்பு நான் செய்யணும் என்று நான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த படைப்புல எனக்காக வளர்த்து கொண்டு வரைக்கல ஒரு நோக்கம் இருக்கும், இதுக்காக நான் இதை செய்து முடிக்கணும்னு சொல்லி. இந்த தோல்வி நிலையென நினைத்தால் இந்த படைப்பு உங்களுக்குள்ள உருவாகி வெளிப்படுத்துவதற்கான வெளிப்படுவதற்கான காரணம் எதுவாக இருந்திருக்கும், நோக்கம் என்ன?
ம் இது ஆக்சுவலாக ஒரு இது இந்த கதை கரு அதெல்லாம் விட்டுட்டு இது எதுக்காக பண்ணோம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, லைக்கா ப்ரொடக்ஷனால ஒரு காம்படிஷன் ஒன்று அனௌன்ஸ் பண்ணாங்க, ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பிஃபோர்னு நினைக்கிறேன்.
ம் யா ஒரு முழு நீள திரைப்படத்துக்கான ஒரு கெட்.
குறும் குறும்படம்
ஆ, ஆ.
ம் ம்
பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. அப்போ அதுக்காக பண்ணது. எனக்கு தெரிஞ்சு மிஷன் ஜாஃப்னா, இந்த தோல்வி நினைத்தால் இது எல்லாமே அதுக்காக தான் பண்ணோம்.
ஓகே.
அப்புறம் மிஷன் ஜாஃப்னா கொஞ்சம் டியூரேஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு நம்ம கொடுக்கல.
ம்
தோல்வி நினைத்தால் அனுப்பினோம். அனுப்பி அதுக்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸ் இது வரைக்கும் இல்லை, இது வரைக்கும் இல்லை.
இது வரைக்கும் இல்லை.
அப்போ நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பண்ணது. மற்றபடி இதோட க கதை கரு இது எதுக்காக பண்ணணும் அப்படின்ற மாதிரிக்கு நோக்கம்னு பார்த்தோம்னா, இப்போ நாங்கள் ஒரு சமூகத்துக்கு ஒரு மெசேஜ் சொல்கிறோம் அப்படிலாம் இதில் எதுவுமே இருக்காது.
யா ம்
இது வந்து நீங்கள் ஒரு பதினாலு நிமிஷம் ஐம்பத்தி ரெண்டு செகண்டுன்னு நினைக்கிறேன் டியூரேஷன். அந்த டியூரேஷன்லாம் நீங்கள் என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும், என்கேஜிங்காக இருக்கும்.
ம்
நீங்கள் எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு செகண்ட் கூட அந்த ஃப்ரேமை விட்டு நீங்கள் மிஸ் ஆகாமல் உங்களை அதுக்குள்ளேயே ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதான் என்னோட நோக்கம். அதுக்காக பண்ணது தான் தோல்வி நிலையில நினைத்தால்.
ம் அது உணரக்கூடியதாக இருந்தது. என்று சொன்னால் இங்க இருந்து வரவும் இல்லை, இங்க போய் முடியவும் இல்லை. ஸோ ஒரு மிடில் பார்ட்லேயே அதை நிற்கிறத, அந்த ஸ்டோரி ரன் பண்றத என்னால் உணர முடிஞ்சது.
மிடில்
என்ன அந்த ஸ்கிரீன் பிளே அந்த பார்வையாளர்களை சிந்திக்க தோன்ற, இது இதுவா இருக்குமா, ஏன் இப்படி பேசுறான், ஏன் இது இப்படி அமையுதுன்னு சொல்லி சில கேள்விகள் வந்து அந்த டைம்ல வந்து உருவாகுது. அப்போ உருவாகும் போது ஓகே இது ஒரு என்டர்டைனிங் ப்ரோசஸ் என்றதை வந்து உணரக்கூடியதா இருந்தது. அந்த அளவில் ஒரு மேக்கிங் ஸ்டைல் வந்து நீங்க உங்களுடைய நோக்கம் எதற்காக உருவாக்கப்பட்டதோ அது ஓகே. பட் இருக்கிறதுல கவலையான விஷயம், இப்படி நம்மளோட ஆட்கள் அனுப்புற அந்த படைப்புகள் அதுக்கான சரியான ரெஸ்பான்ஸ் இல்லாம இருக்குது பாருங்க இது வரைக்கும்.
ம்.
அதுதான் இருக்கிற பெரிய ஒரு கவலை.
உண்மை.
ஓகே அருள், இது இது ஒரு மற்ற ஒரு உருமாற்றம் மட்டும் தான் சொல்ல வேணும் உங்களை பொறுத்த மட்டும் பார்க்கல.
ம்.
ஆனா ஒரு சந்தேகம், அதுல நீ உண்மையை கூறினால் அந்த டக்குன்னு ஒரு செந்தமிழ் ஒன்று ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு பாட்டுக்குள்ள அப்படி செந்தமிழ் மட்டும் அப்படியே வந்துட்டு போகுது.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
இது டிரெக்டரால உங்களுக்கு சொல்லப்பட்டதா இல்ல நீங்களா ஒரு இம்ப்ரூவைசேஷன், ஒரு புதிதளித்தல் ரீதியில இது எப்படி செய்தா நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த கேரக்டரைசேஷனை கொண்டு வந்தீங்களா?
இப்போது நீ இல்ல, இல்ல. ஆக்சுவலா இப்ப நான் வந்து நடிகரே இல்லை, நான் இப்போ இயக்குனர்ன்றதுனால எனக்கு வந்து நான் இப்போ ஒரு ஆர்டிஸ்ட்டு சொல்லும்போது அவங்க என்ன எனக்கு என்ன தேவையோ அதை கேட்டு எடுக்கிற பழக்கம் தான் எனக்கு.
யா ம்
அப்ப இவர் சொல்லும்போது எனக்கு இப்ப நான் போயிட்டு அதுல இம்ப்ரவைஸ் பண்ற ஐடியா எனக்கு இருக்குல்ல, என்ன வேணும் அப்படின்னு எனக்கு அந்த செந்தமிழ் பேசுறதுக்கு வரல முதல்ல.
ஓகே.
அப்ப இவங்க இப்படித்தான் நீங்க பேசணும் அப்படின்னு இருந்தாங்க.
ம்
அதனாலதான் அது வந்துச்சு அந்த இடத்துல. இப்போ இப்பொழுது நீ உண்மை சொல்லவில்லை என்றால்
திலீப் அவர்களால் சுடப்படுவீர்கள், வந்து சுட்டுக் கொல்லப்படுவார்கள்.
சுட்டு கொல்லப்படுவாய்.
இல்ல ஏன் அந்த போர்ஷனுக்கு மட்டும் அதை பாவிச்சீங்க? நீங்க சில வேளையில அதை ஃபுல்லாவே நீங்க அதை நரேட் பண்ணியிருந்தீங்க, அதாவது உங்களோட கேரக்டர் ஃபுல்லாவே அதை நீங்க ஃபாலோ
நான்
இல்லை, அது
இல்ல, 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 இல்ல.
பண்ணிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு நான் அந்த கேள்விக்கு பதில் சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதான் இவருக்கு தான் தெரியும் அதை ஏன் அப்படி எடுத்தார் அப்படின்னு.
என்ன மேட்டர்னா, அதுல அவன் வந்து ஒரு ஒரு ட்ரக் ஒன்று யூஸ் பண்ற மாதிரி அதில் காமிச்சிருப்போம்.
அந்த துண்டுல ம்
அது உங்களுக்கு அது டீட்டெயிலாக புரிஞ்சுதா இல்லையான்னு எனக்கு தெரியல.
இல்ல அவரை வச்சு
ஆ,
ஆ ட்ரக் ஒன்று யூஸ் பண்ணிட்டு அவன் கேரக்டரே ஒரு ஒரு ஜாலியாக பேசுகிற மாதிரி இருக்கும்.
எஸ்,
அவன் வந்து அந்த திலீப்ன்ற கேரக்டரை அதில் கலாய்ப்பான். அதுக்காக அந்த வேர்டை யூஸ் பண்ணி இவன் ஒரு சப்படா அப்படின்னு சொல்றதுக்காக அதை யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்காக அவன் சடன்லியா இப்போ நீங்கள் உண்மை சொல்லவில்லை என்றால் அவன் பேர் என்னடா திலீப், அவங்க கையால் சுட்டுக்
அது என்னன்னா
சுட்டு
கொல்லப்படுவாய் அப்படின்னு சொல்லுவார்.
அது அது என்னன்னா இப்ப நீங்க பார்த்த வெர்ஷன்ல எடிட்ல ஷூட்லயே நிறைய போயிருச்சு.
சுட்டு போயிரு.
அதனால அது அந்த சில விஷயங்கள் டீட்டெயிலா புரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ம்
அடுத்தது மியூசிக். மியூசிக்னு பார்க்கல நான் என்னுடைய தனிப்பட்ட சில சில விஷயங்கள் இல்ல சில சில திரைப்படங்களை பார்க்கல எனக்கு அந்த சூதுகவம் திரைப்படம் தெரியும். இப்ப சூதுகவம் டூவை நாம மறந்துடுவோம்.
ஓ ஓ ஓ ம்
சூதுகவும்.
ஆஹ் சூ அது நலன்குமாரசாமி, அந்த நாங்க சினிமா, அதாவது சினிமா சினிமாவை படிக்கிறவங்க எல்லாம் முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு நல்ல திரைப்படம் என்று சொல்லி பேசப்பட்ட ஒரு சூதுகவம்.
சூதுகவும். ம் சூதுகவும் சொல்லுங்க. ம்
அதை டோட்டலா அந்த பேரை நாசமாக்கி வச்சிருக்காங்க இந்த டூவில
இதுவும் நம்ம லிஸ்ட்ல இல்லையே.
Okay okay.
நாசமாக்கி வச்சிருக்காங்க. அது விமர்சன ரீதியாவே பார்க்க அது நிறைய விஷயங்கள், அது அவரவருடைய பார்வை.
ம் ம் ம்
இப்ப அதுல அந்த சூதுகவம் திரைப்படத்தினுடைய இசை வந்து ஒரு வித்தியாசமா இருக்கும்.
ம்
டென்ஷனா ஓடுற அந்த டைம்ல நாங்க பதகளிப்பு கேட்கல, நாங்க எங்கிட்ட சாதாரணமா இதுவரையில பார்த்து வளர்ந்த மியூசிக் தெரியும் தானே, ஒரு டென்ஷன் டைரக்ட்ல எப்படி இருக்கும்னு சொல்லி.
ஆ மாசம் ஆ
பட் அதுல பாத்தீங்கன்னா அவன் டென்ஷனா ஓடைக்கல நைஸா ஒரு அந்த என்ன கவுபாய்க்கு வர அந்த கிட்டார் பாக்ஸ் கிட்டார் போற மாதிரி இப்படி போயிட்டு போய்கிட்டு இருக்கும்.
ஆ கேட்டு
ஸோ அதை நாம பார்த்தோம்னு சொன்னா இதுல ஒருத்தர் டேய் டேய்ன்னுட்டு பயந்துட்டு ஓடிட்டு இருப்பார்.
ஓ
சரத்தோட ஒருத்தர் ஓடிட்டு இருக்கேக்கல அந்த பாக்ஸ் கிட்டார் அந்த அது உண்மையில வந்து அது ஒரு வித்தியாசமான ஃபீலை கொடுக்கும் அந்த இது.
ம் ம்
ஸோ நீங்க விக்கிபாய் விக்கிபாய் ஸோ அவர் எப்படி இதுக்குள்ள கொண்டு வந்தீங்க?
ம் ம் மியூசிக்
ஆக்சுவலாக நான் இந்தியாவில் எப்போ ஒர்க் பண்ண, காலேஜ் செகண்ட் இயர்லேயே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்போலேருந்து எனக்கு விக்கிபாய் ரொம்ப க்ளோஸ். ஏன்னா கார்கில்னு சொல்லி ஒரு படத்தில் ஒர்க் பண்ணோம் ரெண்டு பேரும் ஒன்றா.
ம்
நான் அசிஸ்டன்ட் டேரக்டர், அவர் மியூசிக் டைரக்டர்.
ம்
அப்போலேருந்து அவரோட பழக்கமாகி அதுக்கடுத்து அவருக்கு நிறைய ப்ராஜெக்ட்லாம் பண்ணி கொடுத்துருக்கேன். நான் இங்கே வந்ததுக்கப்புறம், ஸ்ரீலங்கா வந்ததுக்கப்புறம் குவார்டர் அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணேன் இதுக்கு முன்னாடி.
குவார்டர் ஆ
அப்போது அந்த ஷார்ட் ஃபிலிமுக்கு அவர்கிட்ட பண்ணலாம் மியூசிக் அப்படின்னு சொல்லி பேசி பண்ணோம். அது எனக்கு தெரிஞ்சு அதோட மியூசிக்கும் நல்லா இருக்கும். நீங்கள் குவார்டர் பார்த்தீங்களா இல்லையான்னு எனக்கு தெரில.
ம்
அதுக்கடுத்து தோல்வி நிலையில நினைத்தாலுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆக்சுவலாக குவார்டர் பண்ணதால் அதில் பார்த்து ஆடியன்ஸ் எங்கள் மியூசிக்குக்கும் அந்த சப்ஜெக்ட்டுக்கும் கொடுத்த வரவேற்பை தொடர்ந்து தான் நாங்கள் தோல்வி நினைத்தாலும் அவரை வச்சே பண்ணலாம் அப்படின்னு பண்ணோம்.
ம்
அதில் அந்த கிட்டார் மேட்டர் நான் சொல்லணும். அது உண்மையிலேயே ஸ்பெயின்ல இருந்து ஒருத்தர் வாசித்த கிட்டார் தான் அது லைவ்.
லைவ் லைவ்
லைவா லைவ் ஓகே. ம்
அது என்ன ஃபைவர் ஃபைவர்னு ஒரு ஆப் இருக்கா?
ம் ம் ம்
ஃபைவர் தானே அது? ஃபைவர் அந்த ஆப் மூலமாக காண்டாக்ட் பண்ணி அதில் வந்து நிறைய டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க. நீங்கள் வேர்ல்டு ஓவரால் வேர்ல்டுன்னு நிறைய பேர் இருக்காங்க. அதில் ஸ்பெயினில் இருக்க ஒரு கிட்டாரிஸ்ட் வாசிச்சது அங்கேருந்து அனுப்பி அதைத்தான் நாங்கள் அதில் வச்சுருக்கோம்.
ம் ம் அப்படி உருவாக்கப்பட்டது தான்.
உருவாக்கப்பட்டது அந்த கிட்டார். அந்த கிட்டார் வைக்கிற ஐடியா என்னன்னா, இப்போ எங்களுக்கு அந்த இடத்துல வந்து என்ன நடந்தது அப்படின்றது தெரியக்கூடாது, ஆனால் ஏதோ ஒன்று நடக்குதுன்ற மாதிரிக்கு தெரியணும்.
இப்போ அதில் அவரை ஓடும்போது ஒரு த்ரில்லிங்கான ஒரு பிஜிஎம்மோ ஏதோ ஒன்று பின்னாடி வச்சோன்னா அது எப்படி சொல்ற, அது கன்வே ஆகிற விதமே ஒரு மாதிரி டிஃப்ரெண்டாக இருக்கும். அதுக்கு நம்ம இல்லை இதில் இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல நலன்குமார சுவாமி வந்து ஒரு வித்தியாசமாக ஹேண்டில் பண்ணுவாருன்னு, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்டாக ஹேண்டில் பண்ணுவோன்றதுக்காக தான் அந்த இடத்துல வெறும் கிட்டார் தான் இருக்கும் உங்களுக்கு, வேற எதுவுமே இருக்காது அதில். அந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணுவோம்.
இல்ல சில விஷயங்கள் வந்து அது பொருத்தப்பாடோட அமையும். அது உங்களுடைய பார்வையாளருடைய ரசனை வித்தியாசப்படும்.
ம்
நெடுக ஒரே வட்டத்துக்குள்ள நாங்க பயணிக்கிறது முக்கியம் இல்லை. ஆஹ் அருள், நீங்க சாட்டிஸ்பேக்ஷனா உங்களுக்கு இந்த கேரக்டர் ஓகே நான் தந்ததை அழகா செய்து முடிச்சிருக்கின்ற அந்த ஒரு நம்பிக்கை இருக்குதா ஷோட்டா?
நான் செஞ்சதுல எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா? நான் பசங்க அப்படி கேட்டேன், நான் செஞ்சதுல உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா?
இல்லை ஆக்சுவலா
எனக்கு இப்ப அந்த கதாபாத்திரம் இப்ப இவர் சொன்ன கேரக்டர் கம்ப்ளீட்டா எடுக்கல.
அல்போன்ஸ் ம் அதுதான் நானும் சொல்ல வந்தேன்.
ஆஹா
ஆக்சுவலாக அல்ஃபோன்ஸோட அந்த பேட்டர்னே இன்னும் நிறைய டியூரேஷன் வேணும் எங்களுக்கு அதை காமிக்கிறதுக்கு.
இல்லைன்னு சொன்னா அருளை இன்னும் கொஞ்சம் யூஸ் பண்ணிருக்கலாம்னு தான் எனக்கு தோணுச்சு.
யூஸ் பண்ணியிருக்கலாம்.
இல்ல அது கொஞ்ச நேரம் அருள்லயே எல்லாட்ட ஃபோக்கஸும் இருந்துச்சு, அதை பார்க்கக்கூடிய அந்த அந்த கேரக்டரை இன்னும் டெவலப் பண்ணிக்கலாம். ஸோ நீங்க அருளை வந்து இதே சாயல்ல நீங்க வேற ஏதாவது ஒரு படைப்புக்காக யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம்
இல்லை நாங்கள் இது இது ஆக்சுவலாக இதையே பெருசாக பண்ணலாம். இது தோல்வி நிலையம் நினைத்தால் வந்து ஒரு பெரிய கண்டென்ட்டுக்குள்ளே நடக்கிற ஒரு சின்ன மேட்டரை தான் சொல்லியிருக்கோம்.
ம் ம் ம்
அதே பெருசாக பண்ணும்போது கண்டிப்பாக அவரோட கேரக்டர்
ஏ அதைத்தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். இது தொடங்கினதும்
ஓ
ம் முடியும்னு தெரியாது,
தெரியல, எங்க போய் முடியும்னு தெரியல, இடையில இருக்கிற ஒரு
இடையில ஒரு
மிடில் இருக்கும்.
கண்டென்ட்டா தான் எனக்கு அது புரிஞ்சுன்னு சொல்லி நான் ஆரம்பத்துல சொன்னேன். ஓகே அருள், உங்களுடைய ஒரு வித்தியாசமான ஒரு மாற்றத்தை இதுல உணரக்கூடியதா இருக்குது.
நன்றி.
ஆனா அந்த அந்த கேரக்டர் கொஞ்ச நேரத்தோட மிஸ் ஆயிட்டேன்னு சொல்லி எனக்கு ஒரு ஃபீல் ஒன்று இருந்துச்சு.
எனக்கும் அந்த ஃபீல் தான் இருந்துச்சு.
அது ப்ரொடக்ஷன் ப்ராப்ளம்.
ஸோ அது என்ன கால் சீட் பிரச்சனை போல இருக்கு என்ன?
இல்ல இல்ல அது
கால் பிரச்சனை இல்லையா, காசு பிரச்சனை.
காசு பிரச்சனை. ஏன்னா எங்களுக்கு அது இப்போ நம்மளுக்கு அது விஷுவலா நம்ம பாக்குறப்போ நம்மளுக்கு அது நல்ல ஒரு ட்ரீட் பண்ணியிருக்காங்க அப்படிலாம் தோணும். ஆனா அதுக்கு பின்னால இருக்கிற பெயின் வந்து ப்ரொடியூசருக்கு தான் தெரியும்.
ம்
ஏன்னா எங்களுக்கு அந்த இன்னொரு நாள் அல்போன்ஸோட அந்த சீக்வன்ஸ் ஃபுல்லா எடு எடுத்திருக்கலாம் அப்படின்னும் போது எங்களுக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு அமௌண்ட் தேவைப்பட்டுச்சு. இன்னொரு நாள் வேணும், இன்னொரு நாள் ஆர்டிஸ்ட் எல்லாமே ஜாஸ்தி ஆயிரும்.
நிச்சயம்
அதால சடன்லி அப்ப என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சரி ஓகே அவர் எடுத்துட்டு வராரு, கண்ணை நீட்டுறாரு, இவர் பறிக்கிறாரு, எல்லாரையுமே சுட்டுட்டு அங்க இருந்து போறாங்க.
கண்டிப்பாக
இப்படி சடன்லி எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல அதுல, ஏன்னா எங்களால் எதுவுமே அந்த இடத்துல பண்ண முடியல.
இது பண்ண
அதால அப்படி ஒரு ஐடியா பண்ணதே தவிர அல்போன்ஸோட டிராஃப்ட் வேற.
நிச்சயமாக பார்வையாளர்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாக்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் உங்களுடைய அடுத்த எண்ணம், அதாவது இது ஒரு ஃபுல் மூவியா வரைக்கும் நிறைய விஷயங்களை வந்து நீங்க ஆட் பண்ணிக்கல வந்து அது இன்னும் இன்னும் சுவாரஸ்யமாக அமையும் என்பது வந்து எங்களுடைய எண்ணமாக இருக்கிறது. ஆகவே பார்க்கலாம் சுவாரஸ்யமாக. தோல்வி நிலையை நினைத்தால் குறும்பட குழுவினரோடு நாங்கள் இணைந்து கொண்டிருக்கின்றோம். ஆஹ் டைரக்டர் அப்படி எங்களோட இருப்பாரு. அதுக்கு பிறகு இப்ப ஒரு சின்ன ஒரு மாற்றம் வரப்போது. அந்த மாற்றத்தை சந்திக்கிறதுக்கு முன்னால சிறிய ஒரு விளம்பர இடைவேளையின் பின் சந்திக்கலாம். இது உங்கள் beat box.
Hey, pray.
சிறிய இடைவேளையின் பின்னர் மீண்டும் இணைந்திருக்கின்றோம். இது பீட் பாக்ஸ், நம் கலைஞர்களுக்கான ஒரு களமாய் உங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கும் இந்த நிகழ்ச்சியிலே இன்றைய தினம் நாங்கள் தோல்வி நிலை என நினைத்தால் குறும்பட குழுவினரோடு இணைந்திருக்கின்றோம். மீண்டும் நாங்கள் இயக்குனர் தனுஷன் மற்றும் அந்த திரைப்படத்திலே நடிபாகம் ஏற்றிருக்கின்ற விது வன்னி இவர்கள் இருவரோடு மீண்டும் உங்களை நாங்கள் இணைத்துக் கொள்ள காத்திருக்கின்றோம். வணக்கம் விது.
வணக்கம்.
ஓகே, கன்வர்சேஷன் டைரக்டரோடு போய்கொண்டிருக்குது. ஆனா விது, ஓகே, நீங்க இருவருமே வன்னி நிலப்பரப்ப சார்ந்தவர்கள் என்கின்றபடியினால் நட்பு ரீதியாக இந்த படைப்புல ஒன்றிணைஞ்சீங்களா அல்லது வேறு ஏதாவது இந்த படைப்பு கூட உங்களை ஒன்றிணைத்ததா?
நட்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா தனுஷன் வந்து கனகாலமாக தெரியும். ஏன்னா எங்களோட ஏரியா மல்லாவி தான், சின்னதுலேருந்தே தெரியும்.
ம்
அதை விட நாங்கள் இப்போ தொடர்ந்து படங்கள் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறதால அவருக்கும் என்ன தெரியும். அதன் மூலமாக தான் இவர் என்ன கால் பண்ணி இப்போ இந்த படத்துக்கு நடிக்க சொல்லி கேட்டிருந்தா நடிச்சிருக்கிறேன்.
ம் எல்லோருக்குமே தெரியும், நாம ஃபுல் டைம், அதாவது முழு நேரமா இந்த படைப்புக்குள், அதாவது இந்த துறைக்குள்ள பயணிக்கிறன்றது வந்து இப்ப வரைக்கும் ஒரு சவால் நிறைஞ்ச ஒரு விஷயமா தான் இருக்குது. அதே நேரத்துல உங்க இரு இருவர்கிட்டுமே ஒரு பொதுவான ஒரு கேள்வி, நீங்க முழு நேரமாகவே இந்த சினிமா துறை சார்ந்து பயணிக்கின்ற கலைஞர்களா, இல்லை பகுதி நேரமாக அல்லது ஆத்ம திருப்திக்காக வேறொரு வேலையை பார்த்துட்டு குடும்பத்துக்காக வேறொரு வேலையை பார்த்துட்டு உங்களோட மன திருப்திக்காக பயணிக்கிற கலைஞர்களா நீங்க? டைரக்டர் சார் நீங்க சொல்லுங்க.
நான் வந்து முழு நேரமாக சினிமா தான். அது எப்படி சொல்கிறது, நான் இந்தியாவில் பிஎஸ்சி விஷுவல் கம்யூனிகேஷன் சொல்லி ஒரு டிகிரி இருக்குது.
ம்
அந்த டிகிரி முடிச்சுட்டு அப்பயே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு நம்ம சினிமாக்குள்ளே தான் போகிறோம் அப்படி.
ஸோ இதுதான் உங்க பாதைன்னு சொல்லி. ம்
ஆனால் வீட்டிலலாம் நிறையா அப்போஸ் பண்ணாங்க, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் அப்படின்லாம் சொன்னாங்க.
ம்
ஆனால் நம்மளுக்கு அது எதுக்காக அந்த பிடிப்புன்னு தெரில, அதை தான் தேடிக்கிட்டு இருக்கேன். அப்படியே சினிமாவே படித்து சினிமாக்குள்ளேயே வந்தாச்சு.
ம்
நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போது நம்ம சர்வை பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஏதாவது ஒன்று வேணும் தானே, அதுக்காக இந்த ஃபஸ்ட்டு நான் கற்றுக்கிட்டதே எடிட்டிங் தான்.
ம்
அப்போது இப்போது விலங்கு தறிக்கும், அதுக்கு முன்னாடி வனவேட்டை, அதை விட நம்ம அருட்செல்வம் பிரதரோட சாங்ஸுகள் அது எல்லாமே எடிட் பண்ணுவேன், கலர் பண்ணுவேன், விஎஃப்எக்ஸ் பண்ணுவேன், இந்த மாதிரி எல்லாத்தையும் கற்றுக்கிட்டேன்.
ம்
அப்போ ஸோ எனக்கு சர்வை பண்ணுறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். ப்ளஸ் நான் என்னோட டைரக்ஷன் சைடு என்னோட வேலையை அதை வச்சு என்னோட வேலையை பார்த்துட்ருக்கேன்.
ம் விது, இப்ப நாம இந்த எபிசோட்ல பார்த்தோம்னு சொன்னால், ஓ அருள் சினிமாட்டோகிராஃபரா இருக்கிறவர் ஒரு நடிகரா மாறி இருக்கிறார், ஒரு எடிட்டர் விஎஃப்எக்ஸ் கலைஞராக இருக்கிறவர் வந்து டைரக்டரா மாறி இருக்கிறார். நீங்க நடிகர் தானா அல்லது உங்களுக்குள்ளேயும் ஏதாவது சிங்கம் புலி அப்படி ஏதாவது ஒளிஞ்சிருக்குதா? சொல்லுங்க. இது
இல்லை இல்லை, நான் நடிகர் மட்டும்தான்.
நடிகர் மட்டும்தான். ம் ஸோ நீங்க எப்பவுமே இப்படித்தான் இந்த ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் வச்சிருப்பீங்களா அல்லது ஏதாவது மாறுறதுக்கான சான்ஸ் இருக்குதா? நீங்க எப்படி உங்களை வளப்படுத்துறீங்க இந்த ஒரு கேரக்டருக்காக உங்களை எப்படி வளப்படுத்துறீங்க? ஏன்னா உங்களை பார்க்க கொஞ்சம் பயமா இருக்குது. பட் பழகும் போது அருள்லாம் சொல்லி பழ பழகிய பார்த்தா நீங்க குழந்தை மாதிரி, ஆனா இப்ப ஸ்கிரீன்ல பாக்கலாம் அப்படி ஒரு முரட்டு பீஸ் மாதிரி அப்படி இருப்பீங்க.
ம் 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 உண்மைதான்.
அது உண்மையா அந்த விஷயம்?
இரண்டா இப்போ எல்லாருமே அப்படிதான். ஸ்க்ரீனில் வந்து என்னோட முகம் வந்து வித்தியாசமாக இருக்கும்.
Yeah.
ஆனால் பழகிட்டு என்னடா நான் வேறு வேறு படங்களில் ஒர்க் பண்ணிக்க வெளிநாட்டில இருந்தெல்லாம் ஆட்கள் வந்திருக்கிறாங்க. அப்போ நான் முதலாவது பெனவேட்ட படம் நடித்தது தானே.
ம் ம்
அப்போ வந்து அடுத்த நிமிஷமே வந்து சொன்ன விது, நான் ஒன்றும் அங்கே இருந்து நினைச்சேன் நீ ஒரு வித்தியாசமாக இருப்ப, ஒரு பயங்கரமாக இருப்ப, ஒரு பொல்லாத ஆளாக இருப்பேன், நீ என்னடா இவ்வளோ குழந்தையா இருக்கிற அப்படின்னு.
ம்
பழையனா அப்புறம் தான் எல்லாருக்குமே தெரியும்.
ம்
அது என்னமோ தெரியல, அது இயல்பாகவே இருக்குது. ஸ்க்ரீனுக்கு வந்து என்னோட முகம் வந்து அப்படி ஒரு பயங்கரமான ஒரு இதை தரும்.
அப்படி. ஓகே, தர்ஷன் சொல்லுங்க. துரையோட ஃப்ரெண்ட் இந்த குறும்படத்துல துரைன்ற அந்த கேரக்டரோட ஒரு ஃப்ரெண்டை தான் இவரை நீங்க சூஸ் பண்ணிருக்கீங்க. கேரக்டரைசேஷன் இவர் சாரி துரை அல்போன்ஸ் ரெண்டு பேருமே அப்படித்தான் வராங்க.
இல்லை, துரைன்ற கேரக்டரே இவர் தான். ம் அல்ஃபோன்ஸ். ம்
ஓகே, இந்த கேரக்டர்ஸ் வந்து நீங்க எழுதைக்குள்ளேயே நீங்க உருவகப்படுத்திட்டீங்களா? இது இவங்க தான், இவன் தான், இப்படித்தான் சொல்லி நீங்க ஏதாவது உருவகப்படுத்திட்டீங்களா, அல்லது கேரக்டருக்கு பிறகு ஆக்களை தேடி பிடிச்சீங்களா?
இல்லை, இது எப்படின்னா நானும் விதுசன் ப்ரோவும் ஒரு குவார்டர்னு சொல்லி முன்னாடி சொன்னேன்ல, அந்த ஷார்ட் ஃபிலிம்ல இவர் நடிச்சிருப்பார். இவர் அப்போது என்னோட அசிஸ்டண்ட் பையன் ஒருத்தன் இருக்கான், ரொபி ரொசான் அப்படின்னு சொல்லி. அப்போ அவனை நானும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். இப்படி லைக்கா வந்து ஒரு காம்படிஷன் ஒன்று வைக்கிறாங்க, ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணணும். சரி, இப்போ நம்ம சடன்லியாக நம்ம ஒரு பெரிய கண்டென்ட் எடுத்துகிட்டு போயிட்டு பண்ண ட்ரை பண்ணும்போது நம்மளுக்கு ப்ரொடக்ஷன் வேல்யூ ரொம்ப ஜாஸ்தியாக போகும்.
ம்
நம்ம பெரிய ஒரு கதையெல்லாம் சொல்லவே முடியாது. அப்போது நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. நம்மளுக்குள்ள இருக்கிற ஆளுங்களை வச்சு நம்ம ஒன்று பண்ணுவோம் அப்படின்ற மாதிரிக்கு எனக்கு தெரிஞ்சு அல்ஃபோன்ஸு துரை என்ற கேரக்டருக்கு அல்ஃபோன்ஸுன்னா அருட்செல்வம் ப்ரோ தான், துரைன்னா விதுசன் தான் அப்படின்னு எழுதின கதை தான் அது. அது எப்படி சொல்றது, அந்த கேரக்டரை ஃபிக்ஸ் பண்ணிட்டா அதுக்கப்புறம் அதை அதுக்காக பண்ண விஷயங்கள் தான் அது. ஆல்ரெடி பிளான் பண்ணதை அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணது தான்.
ஓகே, நீங்க அதுல அருள் வந்து அருள் செய்தது வந்து அல்போன்ஸ்ன்ற அந்த கேரக்டர். இப்ப அருள் கொடுத்த அது இவர் கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் அப்படி ஒரு எதிர் ஆக்கள் மாதிரி தானே.
ஆ
எனக்கு ஒரு விஷயம் மனசுல தோணுச்சுது, அது ஏன்னு தெரியல. அல்போன்ஸ காட்டின அந்த ஒரு எஸ்டாப்ளிஷ் அந்த கேரக்டரைசேஷன் ஏன் துரைக்கு பெருசா காட்டப்படலை?
ம்
ஏன்னா அல்போன்ஸ் வந்து ஒரு கேங்கோட ஒரு வெஹிக்கிள்ல ஒரு ஜாலியா இருந்தா அப்படி ஒரு வித்தியாசமா அவர்கிட்ட கேரக்டர் வந்து டிசைன் பண்ணப்பட்டிருந்தது. அவர் இருந்து கதைக்கிற பட் அவருக்கே ஓன் பண்ற மாதிரி இவர் இருந்து அப்படி எதிர் எதிராக கதைச்சிட்டு போறார். பட் நின்று ஒரு சாதாரணமான ஒரு ஆள் மாதிரி கதைச்சிட்டு போற மாதிரி அப்படி இருந்தது.
அதில் அதாவது அல்போன்ஸோட இவங்க ரெண்டு பேருக்கும் இடையிலான அந்த பர்சன்டேஜ்ல பார்த்தோம்னா யார் பெருசு யார் சின்னது அப்படின்னு பார்த்தோம்னா அல்போன்ஸ் ஜாஸ்தியா இருப்பாரு. அதாலதான் அவருக்குரிய அவருக்கு ஆக்சுவலா அவர் இருக்கிற சீன்லலாம் அவருக்கு தான் மாஸ்ன்ற அந்த எலமெண்ட் இருக்கும், இவருக்கு கம்மியா இருக்கும்.
யா, அதான்
ஏன்னா இவர் அதுல ரெண்டு பேரும் பேசிக்கிறத வச்சு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
ஏதோ ஒரு முரண் ரெண்டு பேருக்கும் இருக்கின்றது போல.
இல்ல இல்ல அல்போன்ஸ் வந்து துரையோட ஏதோ ஒரு பெரிய, அதாவது இப்ப சும்மா சரக்குன்னு மென்ஷன் பண்ணுவாங்க, சரக்கை வந்து அவன் புடிச்சு வச்சிருக்கான்.
ம்
எதுக்காக புடிச்சு வச்சிருக்கான்னா ஓன் டீம்ல இருக்க ஒருத்தன் தான் இதுக்குள்ள பிளாக் ஷீப்பா இருக்கான், அவனை புடிச்சிட்டு வா அதுக்கப்புறம் உன் சரக்கு எடுத்துக்க அப்படின்ற மாதிரி மிரட்டுறான் அல்போன்ஸ். அது இப்போ எனக்கு தெரிஞ்சு கன்வே ஆச்சா இல்லையான்னு தெரியல, ஆனா அவங்க பேசுறத வச்சு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதான் அவங்க பேசுவாங்க.
ம்
எனக்கு சொன்ன நேரத்துக்கு சரக்கு வேணும் அப்படின்னு இவர் ஒரு டைலாக்லாம் சொல்லுவாரு.
யா, அப்படி சொல்லிக்கல. ஒன்று வந்து அவன் ஒரு ஜென்யூனான ஒரு அல்போன்ஸ், ஓகே, ஒரு ஜென்யூன் எந்த சைட்ல தப்பு இருக்குது. ஸோ அதால வந்து இவன் என்ன சொன்னாலும் நான் அதை ஏற்றுக்கொண்டு ஆக வேணும் என்ற ஒரு கேரக்டர் மாதிரி அல்போன்ஸுக்கு கன்வே ஆகலாம்.
ம்
சில நேரத்துல இவர் இப்படி வந்து எதிராக கதை கேட்கல, ஏன் அவ்வளவுத்துக்கு மாசா இருக்கிற ஒருத்தர் இப்படி ஒருத்தன் கதைக்கிறாருன்னா டப்புன்னு எடுத்து போடுறது அவங்களுக்கு அது சிம்பிளான ஒரு விஷயம் தானே. ஸோ ஏன் அவனை விட்டு வச்சிருக்கான் எப்படி நிறைய
ஏன்னா இவங்க இவங்க ரெண்டு பேருக்கு மேல ஒருத்தன் இருக்கான், அவனை பிடிக்கிறதுக்காக தான் லாஸ்ட்ல அவங்க ரெண்டு பேரும்
திருப்பி அடுத்த ஜேர்னிக்கு போற மாதிரி அது காட்டப்பட்டிருக்குது.
போற மாதிரி இருக்கு. அவன் யாருன்னு இன்னும் நம்ம ரிவீல் பண்ணல.
சரி, நேரம் குறைவா இருக்கிறதால நான் அடுத்த பகுதிக்கு டக்குன்னு வரேன். இது இந்த ஸ்டண்ட், இந்த ஃபைட் சீன்ஸ் வந்து யாரு கிரியேட் பண்ணது?
இது இந்த ஃபைட் சீன் வந்து எங்களுக்கு ஆக்சுவலாக இதில் சன் ஸ்டண்ட் கொரியோகிராஃபர் கிடையாது.
ம்
இது நாங்கள் ஃபைட்டு வந்து உண்மையிலேயே பெருசாக பிளான் பண்ணதான், ஆனால் எங்களால் அதை ஃபுல்லாக பண்ண முடியல. அது பண்ணது நானும் என்னோட அசிஸ்டன்ட் ரொசான், நம்ம ரெண்டு பேரும் தான் பண்ணது. எனக்கு தெரிஞ்சு அவனுக்கு தான் நிறைய கிரெடிட்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்
ம்
அவன் தான் அதில் ஃபுல்லாக பண்ணது. அதில் டோட்டலாகவே அந்த ஃபைட்டு இப்படி இப்படி இங்கே இங்கே நடக்கணும், இவர் இங்கேருந்து வரணும், எல்லாமே அவன் பிளான் பண்ணது. ஆனால் எங்களுக்கு அதை கிராமரோட பண்ணலாம் தெரியாது, எங்களுக்கு அப்படிலாம் தெரியாது.
ம்
அந்த அதில் ஃபைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நீங்கள் சினிமாவில் இது வரைக்கும் பார்க்காத மாதிரி ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா அந்த அந்த அதுன்ற லெவலே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்
நீங்கள் ஒரு ஒரு கட் ஷாட் வச்சு திடீர்னு ஒரு கை போய் இது பண்ணுற மாதிரி அப்படிலாம் எதுவும் இருக்காது, ரொம்ப கம்மியாக இருக்கும் அந்த எலமெண்ட்லாம்.
அந்த எலிமெண்ட் கம்மியா இருந்ததால தான் ஸோ இவர் அடிக்கும் வரைக்கும் வெயிட் பண்றாரோ என்ற ஒரு ஃபீலை வந்து நமக்கு சில நேரங்கள்ல கொடுக்க மாதிரி இருந்துச்சு.
யா யா யா
அல்போன்ஸ் பின்னால கண்ணோட வாரான், அவன் நினைச்சிருந்தா டப்புன்னு போட்டிருக்கலாம்.
ம் டப்புன்னு போட்டிருக்கலாம்.
பட் அவன் திரும்ப வரையும் அல்போன்ஸ் வெயிட் பண்ற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்குது. அதே நேரத்துல நீங்க எனக்கு கழுத்துல குத்தடான்னு பாக்கு பாக்குற மாதிரி அப்படி அந்த ஸ்டண்ட் சீன்ல வந்து ஒரு கொஞ்சம் லேக் ஆன மாதிரி, அதாவது அந்த அதுவரையிலும் இருந்த அந்த டெக்னிக்கல் ஸ்ட்ரென்த் வந்து ஸ்டண்ட் அதுல வந்து கொஞ்சம் லேக் ஆன மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சுது.
யா ஸ்டண்ட் உண்மைதான்,
ஸோ இன் ஃபியூச்சர் அடுத்தடுத்த இதுகளை வந்து இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா செய்தால் இன்னும்
கண்டிப்பா. இல்ல அதுல அல்போன்ஸ் வந்து அங்க கீழே இருந்த கண் எடுத்துட்டு இவ்வளவு தூரம் வர தேவையில்ல வாக் பண்ணி, அது ஒரு மேட்ரு.
யா
ஆனா என்னன்னா இப்போ அல்போன்ஸ் வந்து அவனை கொல்லணும்னு நினைக்கிறானா இல்லையான்றது அது அல்போன்ஸோட மைண்ட்ல தானே இருக்கும்.
ம்
இப்போ இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி இவங்க எதுக்காக வந்தாங்கன்றதை அவன் தெரிஞ்சுக்கணும் தானே, கரெக்டு தானே?
ம்
இப்போ அல்போன்ஸ் எடுத்ததுமே சுட்டுட்டான்னா அவன் எதுக்காக வந்தாங்க இவங்க யாருன்னே தெரியாது, ஆடியன்ஸுக்கும் தெரியாது, அவனுக்கும் தெரியாது.
அப்ப பாவம் அப்போ தெரிஞ்சுட்டு போகட்டும் மட்டும் சொல்லி அல்போன்ஸ் தானே சூசைட் பண்ற மாதிரி.
இல்ல அவன் ஆக்சுவலா அதை ஹோல்ட் பண்ணி நிறுத்தலாம் அப்படின்றதுக்காக தான் கண் எடுத்துட்டு வருவான்.
ம்
அது ஸ்லிப் ஆகி அவன் அதை எடுத்துக்கிட்டு சுட்டுருவான்.
ம்
இதுதான் ஐடியா. அதுக்கு எனக்கு தெரிஞ்சு அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா இதுதான் அதுக்கு ஆன்சர்.
இப்படித்தான் ரீசனை சொல்லலாம். ஓகே, நாம ஒரு ரீசனை வச்சிருப்போம், ஆனா ஆடியன்ஸ் ஓவர் வியூல வந்து அதை அணுகுவாங்க, பார்ப்பாங்க.
யா வேற வேற மாதிரி அணுகுவாங்க.
ஸோ அப்போ அதுக்கு சில விஷயங்களை வந்து நாம சில விஷயங்களை நாசுக்கா கன்வே கன்வே பண்றது வந்து முக்கியமா இருக்கும்.
கரெக்ட்.
ஓகே சரி, எங்களோட டைம் வந்து ஒரு மிக மிக குறுகிய பகுதி என்றபடியா விது உங்களோட நிறைய கேள்விகள் கேட்கறதுக்கு என்னால முடியல. பட் அந்த குறும்படத்துக்குள்ள முக்கியமா அந்த அல்போன்ஸ் மற்ற நீங்க அதுக்குள்ள வந்து கொஞ்ச நேரம் பார்வையாளர்களுடைய அந்த எல்லைக்குள்ள வந்து நீங்க இருந்ததால வந்து ஃபோக்கஸ் பண்ணப்படுறீங்க. ஆகவே இயக்குனர் அவர்களுக்கும் உங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை வந்து நீங்க நிச்சயமா உங்க நீங்க என்ன நோக்கத்துக்காக செய்தீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் தவிச்சிட்டு இருக்கிறாங்க, எவ்வளவோ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரணும்னு யோசிக்கல டக்குன்னு கையை விடுற மாதிரி நிறைய பேர் செய்திருப்பாங்க. அது இந்த துறைக்கு வந்து புதுசு இல்லை, அது ஏற்கனவே அடிபடுற ஓ ஆக்களா தான், நிறைய எவ்வளவு அடிச்சாலும் தாங்கக்கூடிய ஆக்களா தான் இந்த ஃபீல்டுல நிச்சயமா இருக்கணும்.
ம் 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 ம்
ஸோ don't worry Dhanushan, அடுத்தடுத்த லெவலுக்கு போகலாம். ஏன்னா உங்களோட இந்த மேக்கிங் ஸ்டைல் வந்து உங்க ஒரு கமர்ஷியல் சினிமா டைரக்டர்ன்ற அந்த ஒரு கேட்டகரிக்குள்ள நிச்சயமா உங்களை வந்து பயணிக்க பண்ணும். ஆகவே இதுக்கான ஒரு தொடக்கத்தையும் இதுக்கான ஒரு அழகான முடிவையும் செய்து ஒரு நல்ல ஸ்கிரீன் பிளேயோட தோல்வி நிலையில நினைத்தால் தோல்வி இல்லாத ஒரு திரைப்படமாக பயணிக்க வேண்டும். அப்படி ஒரு நிச்சயமா நீங்க அதை மாத்துங்க, அதை ஒரு உங்களோட திட்டத்துக்கு ஏற்ற வகையில அந்த ப்ரொஜெக்ட் ஆக்குங்க, பெரிய ப்ரொஜெக்டா. நிச்சயமாக ஏராளமான கலைஞர்கள் உங்களுக்கு பங்களிப்பு வழங்குவாங்க. அதே நேரத்துல வந்து யூடியூப் தளத்துல இதை நீங்க இந்த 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 குறும்படத்தை பாக்குறதுக்கு எந்த சேனலுக்கூடாக எப்படி போய் உங்களுடைய பார்வையாளர்கள் பார்க்கலாம்ன்றது ஒரு
ஈகிள் ஸ்டூடியோ ஈகிள் ஸ்டுடியோ அப்படின்ற யூடியூப் சேனல்ல போய் தோல்வி நினைத்தால் அப்படின்ற ஷார்ட் ஃபிலிமை பாருங்க.
Eagle studio Eagle ஸ்டுடியோன்னு type பண்ணலாம், இல்லைன்னா தோல்வி நிலையை நினைத்தால் ஷார்ட் ஃபிலிம் சொன்னாங்க.
Eagle studio நினைத்தாலும் டைப் பண்ணாலும் வரும்.
ஸோ பாருங்க, இந்த எங்களுடைய கலைஞர்களுக்கான ஊக்கம், அவர்களுக்கான ஒரு பக்கபலம் எங்களுடைய பார்வையாளர்கள் தான். ஆகவே பெருந்திரையில் பார்ப்பதற்கான சந்தர்ப்பங்கள் இன்னும் காத்து கிடக்கிறது. ஆகவே இப்போதைக்கு நீங்க யூடியூப் சேனல்ல ஈகிள் ஸ்டுடியோ மற்றும் தோல்வி நிலையில் நினைத்தால் சொல்லி இதில் எந்த வேர்டை நீங்கள் டைப் பண்ணாலும் குறும்படத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கும். உங்களோட ஃபுல் சப்போர்ட் ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு சொல்லுங்க. நல்ல ஒரு மேக்கிங் ஸ்டைல் உள்ள ஒரு அழகான ஒரு குறும்படம். ஆகவே டான் தொலைக்காட்சி குடும்பம் சார்பாகவும் இந்த குழுவினருக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக இன்றைய தினம் இங்கு வருகிற இயக்குனர் தனுஷன், நடிகர் விது பன்னி மற்றும் அருள் செல்வம் இவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இவர்களது கலை பயணம் மீண்டும் தொடர வேண்டும், அவர்களுடைய கனவுகள் பலிக்க வேண்டும். இன்னும் எட்ட வேண்டிய தூரங்கள் உயரங்கள் நிறையவே இருக்கிறது. அவர்களுக்கு பார்வையாளர்களாகிய நீங்களும் ஏனைய கலைஞர்களும் கை கொடுத்து உதவ வேண்டும் என்று நாங்களும் வெளிப்படையாக கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்ய காத்திருக்கின்றோம். ஆகவே இவ்வாறாக இந்த படைப்புகளுக்கூடாக தங்கள் வழிகளை வெளிக்கொணரும் எங்கள் கலைஞர்களுக்கான ஒத்துழைப்பை வழங்கும் இந்த பீட் பாக்ஸ் நிகழ்ச்சி இன்னும் ஒரு பகுதியிலே இன்னும் ஒரு கலைஞர்களோடு நாங்கள் உங்களை பயணிக்க காத்திருக்கின்றோம். அதுவரையிலே இவ்வளவு நேரமும் எங்களோடு இணைந்து கொண்டிருந்த நேயர் சொந்தங்களாகிய உங்களோடும் நிகழ்ச்சியிலே தொழில்நுட்ப உதவி வழங்கிய நிகழ்ச்சியுடைய தயாரிப்பாளர் தனுப்பிரியா அவர்களோடும் ஏனைய கலைஞர்களோடும் ஏனைய எங்களுடைய தொழில்நுட்ப கலைஞர்கள் ஆகியோரோடும் நாங்கள் விடைபெற காத்திருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை இந்த தோல்வி நிலையை நினைத்தால் குழுவினருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி.
வாழ்க வளமுடன். தொடர்ச்சியாக இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் நான் உங்கள் கேலிஸ். நன்றி நேயர்களே.
Go ahead, pray.